Hi, welcome to Mummy Life style. அம்மா இன்றைக்கி மணத்தக்காளி குழம்பு வைக்கலான்ட்டு இருக்கேன். மதியம் ஒரு 100 கிராம் வெங்காயம், 2 தக்காளி போட்டு வணக்கி வச்சுருக்கேன் எண்ணெயில். ஒரு மூடி தேங்காய் எடுத்து துருவி வச்சுருக்கேன். புளி ஒரு எலுமிச்சை அளவு போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். எண்ணெய் தட்டி அடுப்பில் வச்சாச்சு. எண்ணெய் செக்கெண்ணெய் கடலை எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா காயுது. கடுகு போட்டுக்கலாம். வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சுக்கணும். ரொம்ப கருப்பாகக்கூடாது, பொன்னிறமாக வறுக்கணும் வெந்தயம். கடுகு வெந்தயமெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் லைட்டாக மெரூன் கலர் ஆனால் போதும். கருவேப்பிலை போட்டுக்கலாம். தள்ளி நின்றுக்கங்கப்பா, மணத்தக்காளி போட்டோன்னா பொரியும் வெடிக்கும். பார்த்து அம்மாவுக்கே வெடிச்சிருச்சு. அதனால் நான் தட்டு போட்டு மூடிட்டேன். மூடினதுனால தான் அது கொஞ்சம் மேலே தெரிக்காமல் இருக்குது. எப்படி போட்டாலும் உங்களுக்கு வெடிக்கும், அதுக்குள்ளே இருக்கிற விதை வந்து வெடிக்கும். அதனால் பார்த்து கொஞ்சம் தள்ளி நின்றுக்குங்க. அது எண்ணெயில் நல்லா மொறு மொறுன்னு வேகணும். அப்படி வெந்துருச்சு. இந்த பக்கம் அந்த தக்காளி வெங்காயம் தேங்காயெல்லாம் அரைச்சிட்டேன். அரைச்சி ஊற்றிக்கலாம். நமக்கு வேணுங்கிற அளவு குழம்பு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. குழம்பு மசாலா தூள் 2 ஸ்பூன், ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், மல்லித்தூள் 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு. அந்த மிக்சி ஜாரை கழுவி அப்படியே தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு மஞ்சத்தூள் சொல்லிட்டேன். நமக்கு குழம்பு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ, சாப்பாட்டுக்குன்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். இட்லி தோசைக்காக இருந்துச்சுன்னா கொஞ்சம் லைட்டாக தண்ணியாக இருந்தால் போதும். மூடி வச்சுக்கலாம். புளி கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். குழம்பு வந்து ஒரு 10 நிமிஷம் கொதித்ததுக்கப்புறம் புளி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொதித்து நிறுத்திட்டேன். முதல்ல மூடி வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் கரம்பிச்சு புளி ஊற்றி மூடி வச்சுக்கலாம். இந்த பக்கம் ஒரு அடுப்பில் எல்லாத்தையும் ஒரே வேலையாக முடிச்சிடலான்னு போட்டு மறுபடியும் ஒரு சட்டி வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
எண்ணெய் நல்லா காயட்டும். கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு மூணும் போட்டுக்கலாம்.
தட்டி கொடுத்ததெல்லாம் பாடல் மாதிரி நிறைய பாடல்கள் அற்புதமா தத்துவங்கள் நிறைய சொல்ல முடியும் பாடலாம்.
இது பொரியல் தான் செய்ய போகிறோம். கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
அது ரொம்ப வந்து போர்க்களமா வந்து
பொரியலுக்கு எப்படி போடுவோமோ நார்மலாக அதே மாதிரி போட்டுக்கலாம். இதுவும் கருகிராமல் பார்த்துக்கோங்க. பொன்னிறமாக இருக்கணும் பொரியலுக்கு, இல்லைன்னா கருப்பாயிரும்.
கருத்தியல் காரணங்கள் நிறைய காரணங்கள் சொல்லலாம். எம்ஜிஆர் பாடல்கள்ல இருந்து நிறைய பாடல்கள் சொல்லலாம். இது வந்து ரொம்ப சில ரொம்ப அருமையா உங்களுடைய அறிமுக பாடல் வந்து உருவங்கள் இந்த பாடல் வந்து
வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
வந்து
வெங்காயம் நல்லா வணக்கி விட்ருங்க.
தத்துவங்களை சொல்லும் போது
வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வணங்கிடுச்சு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா என்ன வச்சுருக்கேன் அப்படின்னா, நான் வந்து வாழைத்தண்டு வந்து மோரில் அறுத்து போட்டு வச்சுருக்கேன். வெறும் தண்ணியில் போட்டிங்கன்னா உங்களுக்கு கருப்பாயிரும். கருமம் அப்படியே வெள்ளையாகவே இருக்குது பாருங்கள். வாழைத்தண்டு தண்ணி ஊற்றி மோர் அதில் கொஞ்சம் கலக்கணும். மோரில் கலக்கி அதை அரிஞ்சு நாரெல்லாம் எடுத்து அதில் சுத்தமாக போட்டு வச்சுருக்கேன். அதில் எடுத்து எல்லாத்தையும் போடுறேன் பொரியலுக்கு. வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. நம்ம தண்டை போட்டுக்கலாம்ப்பா. வாழைத்தண்டு செய்கிறதுனா ஒரு சிலருக்கு சிரமமாக இருக்கும். நம்ம அந்த ரவுண்டாக வெட்டும் போதே அந்த நாரெல்லாம் எடுத்துட்டோம்னா மறுபடியும் நார் சுற்றுறதுக்கு நார் இருக்காது. ஒவ்வொரு ரவுண்டுமே நம்ம கையில் அப்படியே சுற்றி சுற்றி ரவுண்டாக எடுத்துட்டோம்னா உங்களுக்கு மறுபடியும் சுற்றுறப்போ உங்களுக்கு நாரே இருக்காது கண்டிப்பாக. நான் என்ன பண்ணுவேன், அறுக்கும் போதே வந்து ரவுண்டாக அறுக்கிற போதே விரலில், ஆள்காட்டி விரலில் வந்து அப்படியே சுற்றி விட்டுட்டோன்னா எல்லா வேறு நாரும் வந்துடும். நான் எப்போவுமே அப்படி தான் வந்து வாழைத்தண்டு சுத்தம் பண்ணுவேன். வாழைத்தண்டு அறுக்கிறப்பவே எனக்கு நார் பூரா வந்துடும். மறுபடியும் அந்த இதெல்லாம் சுற்ற வேண்டியதெல்லாம் இல்லை. உப்பு போட்டுக்கலாம். எல்லாம் வெங்காயம் மிளகாய் எல்லாம் கலந்து விட்டுட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். எல்லாம் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, வேக வச்சு தண்ணியெல்லாம் இருத்துட்டு மறுபடியும் பொரியல் பண்ணுவாங்க. எனக்கு என்ன அதில் உடன்பாடு இல்லை. ஏன்னா சத்தெல்லாம் அதில் போயிரும் தானே, வாழைத்தண்டு சாப்பிட்ற இதே இருக்காது. அதனால் நான் வந்து வாழைத்தண்டை வந்து எப்போவுமே நான் தனியாக தான் வேக விடுவேன். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி மூடி வச்சுக்கலாம். இந்த பக்கம் குழம்பு ரெடி ஆயிடுச்சுப்பா. புளி ஊற்றி குழம்பு கொதிச்சிருச்சு. பார்த்தீங்களா, மணத்தக்காளி புளிக்குழம்பு யாருக்கெல்லாம் பிடிக்கும்? என்னோடய சிம்பிளாக இப்படி தான் குழம்பு வைப்பேன் நான். ஒரு அரை மணி நேரத்தில் குழம்பு, ரசம், பொரியல், அப்பளம், வடை, பாயாசம் செஞ்சுருவேன். என்னோடய என்ன சொல்லுவேன், சிம்பிள் சமையல். சீக்கிரம் சீக்கிரம் குழம்பு வச்சுருவேன். இந்த பக்கம் ஒரு சின்னதாக ஒரு மெனு ரெடி ஆகிட்டுருக்கு பாருங்களேன். எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து போட்டு வெங்காயம், வரமிளகா, பெருங்காயத்தூள், கருவேப்பிலை போட்டு வணக்கிட்டுருக்கேன். அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து கடையில் கொஞ்சம் வெளியில் போயிட்டு ஒரு அரை மணி நேரம் போயிட்டு ஒரு அரை லிட்ரு பால் மிச்சமாயிருச்சு. சின்ன கடை தான்ப்பா. அந்த அரை லிட்ரு பால் வேஸ்ட்டு பண்ணக்கூடாதுன்னு நான் உரைய ஊற்றி வச்சுருந்தேன்ப்பா. அந்த தயிர் வந்து மழை வேறு வேறு லைட்டாக பேஞ்சிட்டே இருக்குது வெளியே. அந்த தயிரை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு வந்து ஒரு 1/4 லிட்ரு அதில் எடுத்து தயிர் தாளிச்சிட்டேன். மஞ்சத்தூள் போட்டு தாளிச்சிட்டோம்னா சளி பிடிக்காது உங்களுக்கு. பாருங்க, வெங்காயம், மிளகா, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள் போட்டு தயிர் தாளித்து சாப்பிட்டு பாருங்களேன், சூப்பராக இருக்கும். உப்பு போட்டுக்கலாம்டா. அவ்வளோதான், தயிர் தாளிச்சாச்சு. சாப்பாடு மட்டும் வைக்கணும். அப்புறம் லஞ்ச் அவர் இன்னும் 1 மணி நேரம் இருக்குது, அதுக்கப்புறம் வச்சுக்கலான்னு மட்டும் குழம்பு வச்சாச்சு. பொரியல் அடுப்பில் இருக்குது. அவ்வளோதான். நீ பொரியல் முடிஞ்சாச்சு வேலை. பொரியல் வெந்துருச்சு. தேங்காய் பூ போட்டு நிறுத்திடலாம்ப்பா. அவ்வளோதான். மலைச்சாரல், வெளியேயும் மலைச்சாரல், உள்ளேயும் மலைச்சாரல். அவ்வளோதான். வாழைத்தண்டு பொரியல், மணத்தக்காளி குழம்பு, தயிர் தாளிச்சாச்சு. ரசம் வைக்கலம்மா. இவ்வளோலாம் இருந்தாலும் தீராது எனக்கு. இது யாருக்காவது இது செய்யும் போதே கேட்டாச்சு 2-3 பேர் எனக்கு வேணும் அப்படின்னு. அதனால் அவங்களுக்கெல்லாம் போட்டு கொடுத்துருவேன். பாய்.